காலையிலேயே உங்களுக்கு இனிமையான நல்ல பரிசுகள் காத்திருக்கு. அதனால் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான குதூகலமான உங்களது பொன்னான நேரங்கள் வீணாக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நல்ல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் மனதால் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று அனைத்து விதமான வளமும் செல்வமும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளுடன் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தின ராசி பலன் வீடியோவுக்கு போலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் 1, 2022ங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5 குடையவன் 9 குடையவன் சேர்க்கை பெற்றுள்ளது. சிறப்பான ஒரு யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் குரு மங்கள யோகம் நமது கடகராசிக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் ஒரு பெரிய யோகமான அமைப்புகள் கிரக சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களால நிறைய காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக சாதிக்க கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல உதவிகள் கிடைக்கப்பெறும். நிறைய காரியங்களை உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சூழ்நிலைகள் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு முன்னேற்றகரமான நாளுங்க. படிப்புல நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே மாணவர்களுக்கு இனிமையான சிறப்பான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையுங்க. வெளிப்புற விளையாட்டு இன்றைய தினம் உங்களை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குங்க. தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். அது உங்களுக்கு சிறந்த ஆதாயத்தை தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை விளையாட்டுகள் மூலமாகவும் பெற முடியும். இன்றைய தினம் பணம் உங்களுக்கு எப்போ வேணாலும் தேவைப்படும் அப்படின்றதுனால நீங்கள் பணத்தை சேமிக்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. உங்களது சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய நடவடிக்கைகள் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. மாலை நேரத்தில் நண்பர்களோடு இருப்பது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. உங்களது வரக்கூடிய விடுமுறைகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட இது சரியான தருணமாக அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது விடுமுறைகளை நீங்கள் மிகச்சிறந்த வகையில் மேலாண்மை பெற திட்டங்களை ஈட்டுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நிர்வாகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நீங்க பணிமாற்றம் செய்யலாமா அப்படின்றது நீங்க யோசிக்கக்கூடிய சூழ்நிலை அமைது. உங்களது பணிகளை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. அதை நீங்க இன்னைக்கு செய்யலாம். உங்களுக்கு பதவி மாற்றங்களோ பணி மாற்றங்களோ ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வலுவாக இன்றைய தினம் காணப்படுதுங்க. இன்றைய தினம் திருமணம் குறித்த முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சரியான தருணமாக இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே திருமணம் உங்களது வாழ்க்கையை மிக அத்தியாவசியமான அவசியமான திருமணம் பற்றிய சில முக்கியமான முடிவுகள் இன்றைய தினம் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு சிறப்பான ஆதரவுகள் கிடைக்கும். உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தேவையில்லாத சில கெட்ட பழக்கங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்து அந்த பழக்க வழக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாத வகையில் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது உயிரில் கலந்த காதல் உணர்வுகள் இன்றைய தினம் மேம்பட்டு காணப்படுங்க. இன்றைய தினம் நீங்களே அதை உணர்வீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த விஷயத்தை உங்களுக்கு அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் யாராவது வந்து உங்களுக்கு எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அவங்களால இன்னைக்கு உங்களுடைய விலைமதிப்பற்ற நேரம் வந்து வீணாக போக வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுக்கு சாதகமாக காரியங்கள் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு நேரம் வீணாகி போயிருது அப்படின்ற மாதிரி கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான ஒரு செய்தி காலையிலேயே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் காலையிலேயே உங்களுக்கு இனிமையான நல்ல பரிசுகள் காத்திருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே குதூகலமா இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குருமங்கள யோகம் இருக்கிறதுனால இப்போ அருமையான நேரம் அமைஞ்சிருக்கு. எனவே எந்த விதமான முயற்சிகளும் நீங்க செய்யலாம். முயற்சி செய்தால் உங்களுக்கு சிறிய முயற்சி பெரிய வெற்றிகளை தருங்க. பெரிய பெரிய காரியங்களை நீங்க அசால்ட்டா சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முயற்சி முயற்சி மட்டும்தான். இப்போ நேரம் நல்லா இருக்கும், உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. சில நண்பர் வந்து சொன்னாங்க, நீங்க வந்து பெருசா வந்து சொல்லிடுறீங்க, முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்கும், இது எல்லாருமே சொல்றது தானேன்ட்டு. முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்கும் என்பது உண்மைதான் நண்பரே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நாம எப்போ வந்து முயற்சி செய்யணும் அப்படின்றத நம்ம தினசரி நம்ம வீடியோ பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்க வீண் முயற்சிகள் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. சில பேர் எவ்வளவோ முயற்சி செஞ்சிருப்பாங்க, அதுக்கு மேல முயற்சியே பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு முயற்சி பண்ணியிருந்தாலும் வெற்றிகள் கிடைக்காது. சில பேர் வந்து கொஞ்சம் தான் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் வெற்றிகள் உடனடியாக கிடைச்சிடும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நேரம், எந்த நேரத்தில் நீங்க முயற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம ஜாதகத்துல நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது நமது வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமா இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. அந்த கேள்வி கேட்ட நண்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள இப்பொழுது கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டு. கல்வியில சிறப்பான நன்மைகள் உண்டு, வாய்ப்புகள் கிடைக்கும். அதை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படிக்கிறதுக்கு வயதில்லை, எல்லாருமே கத்துக்கலாம். கல்வியில எல்லாருமே இன்னைக்கு ஈடுபடலாம். நல்ல ஒரு இனிமையான உங்களது அனுபவ ரீதியான உங்களது உணர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது தகுதியையும் இன்றைய தினம் இன்க்ரீஸ் பண்ணிக்குவீங்க. புதிய விஷயங்களை கண்டிப்பாக கற்றுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு இன்றைய தினம் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் செய்து விட வேண்டாம். உயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பணிபுரியவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இன்கிரிமெண்ட் இன்னைக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பதவி மாற்றம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இப்போது உங்களுக்கு தேவையான பதவி மாற்றங்கள் குறித்த செய்திகள் இனிமையாக கிடைக்கும் நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் சிறப்பாக கை கொடுக்கும். திருமணங்கள் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு அமைதியான அனுசரமான நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு தேவையில்லாத சில கெட்ட பழக்கங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரெட் கலர் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. எனவே சிகப்பு கலர் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே அதையும் நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களது எதிரிகள் எல்லாருமே உதிரியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருமே, அது தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உங்களது வாழ்க்கை பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உங்களது எதிரிகள் எல்லாமே தானாக விலகிவிடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவுகள் இருக்கும். உத்தியோகத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் மிகச்சிறந்த வளர்ச்சி மேலோங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. போட்டி பந்தயங்கள் ஏதாவது கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போது அதிகமாக இருக்கு. எதிர்பாராத பண வரவுகள் உங்களது பண வரவுகளை அதிகமாக்கிக் கொள்ளும். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். ஏன்னா வருங்காலத்தில் உங்களுக்கு பணம் நிறைய தேவைப்படலாம். எனவே சேவிங்ஸில் நீங்கள் கிடைக்கக்கூடிய பணத்தை இன்றைய தினம் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். தினசரி நம்ம வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். இன்றைய தினத்தில் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. நிர்வாகம் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். ஏன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ இல்லை உங்களுக்கு வேணுங்கிற ப்ரமோஷனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் உங்களுடைய தந்தையின் உடல்நல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையான உதவிகளை உங்களது தந்தைக்கு செய்து கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சிகரமாக உங்களது குடும்ப சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடிய வேணுங்க. அதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைக்க அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இனிமையான நல்ல வாழ்க்கை இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவுகள் நிறைய கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க, உங்களது சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க என உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு வித்தியாசமாக சிந்தனைகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது சிந்தனைகளுக்கு நீங்கள் இன்றைய தினம் அதிகமாக மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகளும் அதிகரிக்குங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களை நீங்க தினசரி பார்க்க முடியும். Thank you friends, have a wonderful day.